இல்லை மாடு
எந்த ஊர் மாடுண்ணா?
எந்த ஊர்?
புதூர், மேல்பட்டி புதூரா?
மேல்பட்டி.
Okay okay. Running மாடாண்ணா?
என்னண்ணா? இல்லை,
ரன்னிங் மா வளர்ப்பு மாடு தான். சரி சரி. எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
முப்பத்தஞ்சு சொல்லிக்கிறோம்.
முப்பத்தஞ்சு சொல்லியிருக்கீங்க. எவ்வளோ கேட்டாங்க? எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
முப்பத்தி ரெண்டாயிரத்தி கேட்டுங்க.
ம், ஒரு முப்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க.
இல்லை தீர்ந்து.
ஆ. பல்லு
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. மேல்பட்டி புதூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. மா கிடேரி வந்து நல்லா இருக்குது. ஆறு பல்லு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு முப்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க.
मैं तो देख बेचते भी, हाँ तुमने कहीं को मैं आटा मेरा पास है, तुमने क्या गलीज करना, मशीन में चढ़ा चल के देख बेचते मैं। हाँ हरगिज नहीं होता।
வியாபாரம் வந்து முடியல, பேசிகிட்ருக்காங்க. ஸோ கன்று ஒன்று இருக்குங்க, காளை கன்று, நல்லா இருக்குது, வளர்ப்பு கன்று. எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
முப்பதுண்ணா.
முப்பதா? எவ்வளோ கேட்டாங்க? எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
இருபத்தேழு இருபத்தெட்டு வந்து கொடுத்தோம்.
நான் இருபத்தேழு இருபத்தெட்டு வந்தால் கொடுத்துருவேன். சரி சரி சரி. கன்று சூப்பர். என்ன பஞ்ச். நீங்கள் பார்த்துட்டு இந்த கன்று வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தேழு இந்த ரேஞ்சுக்கு வந்தால் கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. பியூர் நாட்டு மாடுங்க, பியூர் ஜவாது மலை இந்த ஏரியாவை சுற்றி உள்ள பியூர் நாட்டு மாடுங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கொம்பு சிறுத்து மாடுங்க இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வயசான மாடுங்க. இதெல்லாம் இதெல்லாம் வெட்டுக்கு தாங்க வந்து போகும். யா யாரும் வாங்கி வளர்க்குறதில்ல. ஸோ விவசாயிங்க வந்து வாங்கிட்டு போனால் தானே இதெல்லாம் வாங்க முடியும். இதெல்லாம் வந்து எங்கே அப்படியே கேரளாக்காரங்க தான் வாங்கிட்டு போவாங்க.
வண்டிக்கு மாடு இல்லை, மூணு பேர் போனோம். வியாபாரம் கேட்டுன்னு ஒரு லட்சத்தி ஏழாயிரம் அது வாங்கினது. போய் கேட்டாக்க பாஞ்சாயிரத்தை விட்டு கேட்டுங்க, பாஞ்சாயிரத்து பிடிச்சிக்குவாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க அண்ணா நான் பழகிட்டு பிடிச்சிக்கிறேன், அப்படியே பிடிச்சி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஸோ இதெல்லாம் நாட்டு கன்றுங்க, வளர்ப்பு கன்று குட்டிங்க. அவ்வளோதான். ஆ இப்போ வாங்க. திருப்பதி அண்ணா வந்து ஒரு ஜோடி காளைகள் காளைகள் தான் கொண்டு வந்திருக்காரு. சரி, காளையெல்லாம் வந்து நல்லா லென்த்தியான காளைங்க. இதெல்லாம் பனையை கூட போடலாம், அந்த மாதிரி இருக்குது காளை.
சூப்பரான காளைங்க. ஏர் மாடு தானேண்ணா? ஏர் மாடு தானே? ஏர் மாடா? பண்டைக்கு மாடா? ஆ ஆ சரி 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 சரி. பண்டிகை அத்து பண்டிகையில் வர்ற மாடுங்க தாங்க ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காரு. இங்கே பாருங்க, நம்ம ஊர் ஏற்காளைகள். ஏற்காலை சில்லற இல்லை, ஏற்காளைகள் அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஒன்று அஞ்சு. பல்லு சரி போச்சுங்களா? சரி சரி சரி. ஏறு மாடுங்க ஒன்று அஞ்சு. ஏறு வண்டியெல்லாம் ஓட்டுதுங்களா? சரி சரி, ஏறு வண்டி. ஸோ ஒரு லட்சத்தி அஞ்சாயிரரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதாங்க காளைங்க. நல்ல பெரிய லென்த்து காளைங்க, ஆனால் நல்ல பெரிய சைஸு, சூப்பரான காளைங்க, நல்ல பெரிய சைஸ். ஸோ மலையிலேருந்து வர காளைங்கள்லாம் இப்படி இருக்கும். ஸோ பாருங்கள், இதெல்லாம் செவலை, இதெல்லாம் ஏறும் ஓட்டிக்கலாம், எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம மலையிலேருந்து வர்றது, ஜவ்வாது மலையிலேருந்து வர்றதெல்லாம் சூப்பராக. ஏதோ ஒரு அறுபது ரூபாங்க ஜோடி, அறுபது ரூபா அந்த மாதிரி ஜோடிங்க. ஸோ எருமை கன்று குட்டிகள், எருமை கன்று குட்டிகள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கன்றுக்குட்டி இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ வரும்? ஒன்பதுரையா? ரெண்டாயிரத்துக்கு ஏற்றி வர கூலி கூட வராதியா? அதான் ஏற்றி. ஆ
ரெண்டாயிரம் ரூபாய் இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆ
நீ ஏழை பட்டுவானா? நாலு கடை ஓடுது சார் வந்து.
சரி சரி சரி, சொல்லு சொல்லு, இப்படி திரும்ப இப்படி திரும்ப. சூப்பர்.
Super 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 super. Comedy பண்ணிட்டு இருக்காங்க. சரி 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 சரி. நோ ஏண்ணா உங்களுதா பாய்ச்சலா? Super super super. நம்ம ஜவாத் மலையில தான் கொண்டு வந்திருக்காங்க பாய்ச்சலா. நல்லா புடுறா டேய், மேலக்கெல்லாம் வந்துரு போகுது. ஓய் புடி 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 புடி.
ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். எப்படி இருக்கீங்க? Super super. பாய்ச்சல் மாடுக்கு வந்திருக்குங்க இந்த வாரம். ஏண்ணா எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இதா எவ்வளோ சொன்னீங்க சொல்லு.
எவ்வளோ சொன்னீங்க ரேட்?
இதா இது ஒன்று முப்பத்தி மூணு சொல்லிச்சு.
ம் ஜோ ஜோடி இல்லையா?
ஜோடி இல்லை, மோ எழுபதாயிரம் சொல்லிச்சு.
ஆ சொல்லியிருக்காரு, பேசி வாங்கிக்கலாம் அண்ணங்கிட்ட. பாய்ச்சல் மாடுங்க தான், நல்லா ஒரே மாதிரியே இருக்குது. ஜவாது மலை மாடுங்க. Super super super. அப்படியே மாடை சுற்றி காமிக்கிற பாருங்க. எழுபதாயிரரூபா சொல்லியிருக்காரு அண்ணன். நல்லா ப்ரீடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஏருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ எடுக்காதன்னுவோம், சத்தியாக இருக்கக்கூடாதப்பா. என்ன சொல்கிறது? இந்த மாடு வந்து ஊத்தங்காரைக்கார் தான் கேட்டுட்ருக்காப்புல. இல்லை பெரிய சைஸ் மாடு, அவர் தான் வாங்குவாப்புல கடைசியாக. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? புடை ஏற்காளைகள், தரமான காளைகள், நல்லா செம்ம கலருங்க. ஆமாம், உன்ன உன்ன செம்மையாக இருக்கா. இப்படி திருப்பிடா, இப்படி திருப்பிடா, இப்படி இப்படி இதுடா, இப்படி மெதா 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 மெதா. ஸோ காளைகள் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம காளைங்க இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ நம்ம பூபதி அண்ணா, சத்திரம் பூபதி அண்ணா தான் இது. கொடுக்குறதா இல்லை வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டியா? சரி சரி சரி. கலரெல்லாம் வேறு லெவலில் கலருங்க. காளையெல்லாம் வந்து பல்லுடா தம்பி, நாலு ரெண்டா? சரிடா சரிடா சரி, நாலு ரெண்டுங்க. இங்கே பாரு இங்கே பாரு, இங்கே என்ன பாரு என்ன பாரு. சூப்பரான காணுங்க. எவ்வளோடா?
எண்பத்தி ஏழு.
எண்பத்தி ஏழா? எண்பத்தி ஏழாயிரம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. நல்லா ஏருக்கு வந்து சூப்பர் மாடுங்க, குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நல்லா லட்சணமாக இருக்குது, சூப்பராக. சரா சரா சரா. ஏ இது ஒரு ஜோடி தான் வாங்கியிருக்கீங்களா? ஆ
இது ஒரு ஜோடி இது போட்டு ஆனால் மூணு ஜோடி இருக்குது.
ஆ ஆ ஆ சரி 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 சரி. நல்லா சூப்பராக இருக்குது. மாட்டுங்கள்லாம் வந்து சுற்றி காமிச்சிருக்கேன். ஸோ முடிஞ்சால் நான் பூபதி அண்ணா நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி காளையெல்லாம் வேணும்னா அவரே வந்து கண்டிப்பாக வாங்கி கொடுப்பாப்புல. அவர் வச்சுருந்தாலும் கொடுப்பாப்புல. சூப்பராக சூப்பராக. பூபதி அண்ணா அவர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தானே உங்களுது? ஆ ஸோ டிக்கி பூபதி சத்திரம் நம்ம ஜவாது மலை. ஸோ அவர் நம்பரை வந்து இப்போ காமிக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஏர் மாடு வேணுன்றவங்களாம் கான்டாக்ட் பண்ணலாம். சூப்பர். அவர் மாடு அவர் வண்டி தான் இது. ஸோ வாடகைக்கு வேணும்னாலும் நீங்கள் சந்தையில் வந்து மாடு வாங்கினீங்கன்னா வண்டியும் வந்து கே இருக்குது. வண்டியை அவர் எடுத்துகிட்டு வந்து உங்களை ட்ராப் பண்ணிடுவாப்புல. வாணியம்பாடியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிடாரிங்க, நல்லா சின்ன சின்ன கிடாரிங்க, கண்ணுக்குட்டியோட கண்ணு மாடுங்கள்லாம் வந்து கிடைக்கும். ஸோ பாருங்கள், இதெல்லாம் நம்ம வீட்டில் வளர்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. கண்ணுக்குட்டி போட்டிருக்கு பாருங்கள், கண்ணுக்குட்டியோடு இருக்குது. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி மாடுங்கள்லாம் வாங்கிட்டு போயிட்டு வளர்க்கலாம். வளர்க்குறதுக்கு இங்கே பெஸ்ட்டு. ஸோ பெரிய பெரிய மாடுங்கள்லாம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வரும். இந்த பக்கம் பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஜோடி இருக்கா, நல்லா நல்லா ஒரே சைஸில் இருக்குது பாருங்கள். ஜோடி எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பாய்ச்சல் ஜோடிங்க அது. கலரு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது, டிஃப்ரெண்ட்டான கலரு. ஸோ அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சிங்கிள் மாடுங்க, நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. இங்கே பாருங்கள், ஏர் மாடுங்க. இதெல்லாம் மலையிலேருந்து வர மாடுங்க தான். நல்ல பெரிய சைஸாக இருக்குது பாருங்கள், எப்படிங்க தரமாக இருக்குது.
இங்கேயும் ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள். இதுவும் ஆல்ரெடி வந்து சேல்ஸ் ஆனது தான். நல்லா இருக்குது ஜோடி. ஸோ இந்த மாதிரி நிறைய மாடு ஜவ்வாது மலைலேருந்து வரும். இங்கே கட்டி வச்சது எல்லாமே வந்து அங்கேருந்து வர மாடுங்க தான். ஸோ இதெல்லாம் வந்து வாணியம்பாடி சந்தைக்கு இந்த மாதிரி மாடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாணியம்பாடி சந்தைக்கு வரலாம். முடிஞ்சிச்சா? இது முடிஞ்சிச்சுங்க. எவ்வளோ முடிஞ்சுன்னா தெரில. எந்த ஊர் போகிறதெல்லாம்?
ஆ
எந்த ஊர் போகுது?
ஆமா, மரத்துக்கு போ, மரத்துக்கு போ.
எல்லாம் முடிஞ்சிச்சு ரன்னிங் மாடு. இவனை பாருங்கள், நம்ம மீசக்காரு வீரப்பன் ஒரு மீசக்காரது மீசக்கார மாதிரி அலும்புல் பண்ணிகிட்டே இருக்குது. எப்பா பாரு. ஆ மீசக்கார பிடிச்சின்னு வரதெல்லாம் ஏடா கூடமாக இருக்குதுங்களா எல்லாம். பாருங்க, அடங்க மாட்டேன் ஒன்று.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து கொடுத்து கொடுங்க.
எனக்கா? நான் இது இது இதை பார்த்துக்கிறதுக்கு நேரம் இல்லாத நான் எப்படி சுற்றி நிற்கிறேன். சூப்பராக இருக்குது. ஓடுதா?
அதெல்லாம் ஃபஸ்ட்டு பிரேஸ்.
ஃபஸ்ட் ப்ரைஸா?
கையே போட முடியுதுல்ல, முடிக்கு முடிக்கு பாயுது.
கையை போட முடியாதான் சேல்ஸுக்கு வந்ததா? சரி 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 சரி.
எப்படின்னா நான் பாஞ்சாயிரம் கொடுத்துட்றேண்ணா, கொடுக்க மாட்டேன்ட்டார்.
ம் கொடுக்க மாட்டேன்ட்டாரா? எவ்வளோ தான் சொல்கிறாரு மீசக்காரு?
ஏங்க பதினேழு கேட்டுச்சு, பதினேழு கேட்டுச்சு.
இருபது கம்மியாக இல்லைன்றாரா?
அவங்க சொல்லு கிடக்குவாங்க அவங்களுக்கு.
ஆ வேலை வெட்டி வண்டி மேலே ஒரு ஜோடி வந்து சேல் ஆயிடுச்சு பாருங்கள். பெரிய சைஸ். இதெல்லாம் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தாங்க போயிருக்கும். எங்கள் பப்புன்னு விற்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு ஆள் கூட்டின்னு வந்துக்கிறாருப்பா. ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காரு. இங்கே ஒரு ஜோடி இருக்குது. வீரப்பனூர் க குண்டாலத்தூர் பொப்பன் அவர் மாட்டு வியாபாரம் செய்வாப்புல மலையில். ஓ ஹோய் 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 பப்பனை என்ன ஒன்றா தூக்குது.